வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பேர்னில் ஆயுதமேந்திய மர்ம நபரால் பெட்ரோல் நிலையம் கொள்ளை. போர் பதட்டம். ஈரானிலிருந்து சுவிட்சர்லாந்து தூதுவர் வெளியேற்றம். சுவிட்சர்லாந்தில் வேகமாக பரவும் நிம்பஸ் கொரோனா வகை வைரஸ். சிரியா மீதான தடைகளை சுவிட்சர்லாந்து நீக்குவதாக அறிவிப்பு. பேர்ன் நகரில் காசா மக்களுக்கு ஆதரவாக மாபெரும் போராட்டம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
தொடர்வன விரிவான செய்திகள். ஈரானுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் வியாழனன்று இரவு தெஹ்ரானை விட்டுச் சென்றதாக சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னேசியா காசிஸ் அறிவித்துள்ளார். தூதுவர் தெஹ்ரானில் உள்ள தூதரகத்தின் 7 உறுப்பினர்களோடு வெள்ளிக்கிழமை காலை அசர்பைஜானில் பாதுகாப்பாக வந்து சேர்ந்தார் என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக செவ்வாயன்று தூதரக தலைவர் வெளியிட்ட முடிவின்படி தூதரகம் தற்காலிகமாக மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து 5 தூதரக உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தோடு நகரத்தை விட்டு புறப்பட்டனர். பாதுகாப்பு கருதி உபகரணங்கள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டுள்ளன என்றும் காசிஸ் தெரிவித்துள்ளார். தூதரக கட்டிடங்கள் தற்போது மூடப்பட்ட நிலையில் பொதுவழி பணியாளர்கள் எவரும் அங்கு இல்லை. ஆனால் ஒரு பாதுகாவலர் மட்டும் கட்டடத்தில் இருக்கிறார் என கூறப்பட்டுள்ளது. அவர்கள் இன்னும் எங்கள் ஊழியர்களாகவே இருக்கிறார்கள் என வெளியுறவு அமைச்சர் காசிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் 20ஆம் திகதி வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணியளவில் சுவிட்சர்லாந்தின் வீலில் அமைந்துள்ள ஒரு பெட்ரோல் நிலைய கடையில் மர்ம நபர் ஒருவரால் கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து உடனடியாக தகவல் கிடைத்ததும் பெர்ன் கண்டோன் போலீசார் விசாரணையை தொடங்கினர். விசாரணையின் ஆரம்பகட்ட தகவல்களின்படி சந்தேக நபர் பெட்ரோல் நிலைய கடைக்குள் நுழைந்து பணியாளரை மிரட்டி பணப்பெட்டியில் இருந்த ரொக்கத்தை எடுத்துக்கொண்டு அலெக்சாண்டர் மோசஸ் திசையில் நடந்து தப்பியுள்ளார். கடைக்குள் பணியாற்றிய பெண் ஊழியர் சம்பவத்தில் காயமின்றி பாதுகாப்பாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொள்ளையன் சுமார் 20 முதல் 30 வயதுக்குட்பட்டவர் என்றும் வெளிர் நிற தோல் மற்றும் தாடியோடு இருப்பவர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. சம்பவத்தின் போது வெளிர் நிற ஜீன் ஷார்ட்ஸ், வெள்ளை ஷூஸ் அணிந்திருந்தார். அத்தோடு முகத்தை மூடி கண்ணாடியும் அணிந்திருந்தார். இவர் ஜெர்மன் மொழியில் பேசினார் என்றும் கொள்ளையனை கண்டவர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட இடத்தில் கண்காணிப்பு காட்சிகளை பெற்றிருப்பவர்கள் உடனடியாக பெர்ன் டவுன் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. நிம்பஸ் எனப்படும் புதிய கொரோனா வகை உலகம் முழுவதும் பரவ தொடங்கியுள்ள நிலையில் சுவிட்சர்லாந்திலும் அதன் தாக்கம் அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் கொரோனா பரிசோதனைகள் தற்போது முறையாக நடத்தப்படவில்லை என்றாலும் பொதுநல கழிவு நீர் மாதிரிகள் மூலம் வைரஸின் பரவலை நிபுணர்கள் கண்காணித்து வருகின்றனர். நாம் மே மாத தொடக்கத்தில் இந்த வகையின் சுவடுகளை முதன் முதலில் கண்டோம். அதன் பின்னர் சுவிட்சர்லாந்தில் நாங்கள் கண்காணிக்கும் 6 கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலும் இந்த வகை தொடர்ந்து தெரிய வந்ததென பாசல் பல்கலைக்கழகத்தின் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் பேராசிரியர் நிக்கோ பிரான்விங்கல் கூறியுள்ளார். அடுத்த 1 முதல் 2 மாதங்களில் இது முக்கியமான வகையாக மாறும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நிம்பஸ் வகை கடந்த கால வகைகளை விட அதிக ஆபத்தானதல்ல என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் கடந்த 6 மாதங்களில் மக்கள் பலர் வைரஸால் பாதிக்கப்படாத நிலையில் சில வாரங்களில் புதிய கோடைகால பரவல் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பு தற்போது 6 முக்கியமான கொரோனா வகைகளை கண்காணித்து வரும் நிலையில் அதில் நிம்பஸ் முக்கியமாக பரவக்கூடிய வகையாக இருந்து வருவதால் இது சிறப்பாக கண்காணிக்கப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு செப்டம்பரில் சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாநிலம் வாசன் பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் ஆயுத சட்டங்களை மீறியதாக சந்தேகத்தின் பேரில் பேர்ன் கண்டோன் போலீசார் சோதனை நடத்தினர். சோதனைக்கு பின் வீட்டில் இருந்த அனைத்து துப்பாக்கிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் அந்த வீட்டின் உரிமையாளர் 2 கூடுதல் ஆயுதங்களையும் தானாகவே அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களை மீண்டும் வழங்கும் நடவடிக்கையின் போது அந்த ஆயுத உரிமையாளர் தன்னிடமிருந்த 2 துப்பாக்கிகளை காணவில்லை என புகார் செய்தார். அதில் ஒரு துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது, ஆனால் மற்றொன்றை காணவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதனால் பேர்ன் மாநில தலைமை நீதிமன்றம் வழக்கை மீண்டும் பரிசீலிக்க மாநில அரசு வழக்குரைஞரிடம் அனுப்பியிருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் அந்த ஆயுத உரிமையாளர் தன் தவறை ஒப்புக்கொண்டார். அவர் புகாரில் குறிப்பிட்ட துப்பாக்கி உண்மையில் அவரிடம் இருந்திருக்கவில்லை. இது பெரும் குழப்பத்தால் ஏற்பட்ட தவறாகும். இதனால் அவர் மீது நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்த முயன்றதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தீர்ப்பின்படி அவருக்கு ஒரு நிபந்தனைக்குட்பட்ட நிதி அபராதம் மற்றும் கட்டாயமான அபராத தொகையும் விதிக்கப்பட்டன. இந்த வழக்கு அதிகாரிகளை தவறாக குற்றம் சாட்டுவது எப்படி ஒருவருக்கு சட்டபூர்வமான பின்விளைவுகளை உருவாக்கக்கூடும் என்பதற்கான முக்கியமான எடுத்துக்காட்டாகும்.
மத்திய கிழக்கு பகுதியில் தொடர்ந்து கடுமையாகும் பதற்ற நிலைமை குறித்து சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சு ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான நிலைமை, குறிப்பாக ஜூன் 13ஆம் திகதி முதல் உருவாகி வரும் மோதல்கள் மற்றும் அதன் பின்னணியில் அமெரிக்காவின் தாக்குதல்கள் போன்றவை மிகவும் ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளதாகவும் இது சுவிட்சர்லாந்துக்கு மிகுந்த கவலையை அளிப்பதாகவும் அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அனைத்து தரப்பினரும் சிறந்த பொறுப்புணர்வோடு செயல்பட்டு மேலும் மோசமான மோதல்களிலிருந்து தவிர்க்க வேண்டும் என்றும் நிலைமையை சாந்தப்படுத்த ராஜதந்திர வழிகளை உடனடியாக நாட வேண்டும் என்றும் சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் பொதுமக்கள் மற்றும் முக்கிய உட்கட்டமைப்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் உரிய அரசியல் கலந்துரையாடல்கள் மூலமாகத்தான் நிலையான சமாதானம் ஏற்பட முடியும் என்பதையும் சுவிட்சர்லாந்து சுட்டிக்காட்டியுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS Cargo Service.
Syria மீது விதிக்கப்பட்டிருந்த சில பொருளாதார தடை சட்டங்களை சுவிட்சர்லாந்து அரசு தற்போது சலுகையாக்கியுள்ளது. கடந்த மே மாத இறுதியில் ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்த அதே போன்ற முடிவை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தும் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளது. இதன்படி சிரியாவின் மத்திய வங்கியை தடைப்பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளதாக சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி மன்றமான பெடரல் கவுன்சில் வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. இதனால் அந்த வங்கியின் சொத்துக்களும் பொருளாதார வளங்களும் இனிமேல் முடக்கப்பட மாட்டாது. இதற்கு கூடுதலாக சிரியாவின் பொருளாதார மீட்சி மற்றும் உள்நாட்டு நிர்மாண தேவைகளுக்கு முக்கியமானது என கருதப்படும் நிறுவனங்கள் மற்றும் எரிசக்தி நிறுவனங்களின் மீதும் பொருளாதார தடைகள் நீக்கப்பட்டுள்ளன. புதிய அரசாணை வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி முதல் அமலுக்கு வந்துள்ளது. மேலும் சில நிதி சேவைகள், மதிப்புமிக்க உலோகங்கள் மற்றும் வர்த்தகம் மீதான தடை சட்டங்களும் நீக்கப்பட்டுள்ளன. எனினும் முன்னாள் சிரிய அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்கள் மற்றும் அமைப்புகளின் மீது விதிக்கப்பட்டிருந்த இலக்கு வைத்த தடை சட்டங்கள் தொடரும் என்றும் இராணுவ உபகரணங்கள் மற்றும் அடக்குமுறைக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகள் மீதான ஏற்றுமதி தடைகளும் நீடிக்கும் என்றும் சுவிட்சர்லாந்து அரசு தெரிவித்துள்ளது. 2011ஆம் ஆண்டு மே மாதம் சிரிய அரசு பொதுமக்கள் மீது பயங்கரமான தாக்குதல்களை மேற்கொண்டதை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடை சட்டங்களை சுவிட்சர்லாந்து முதன் முதலில் ஏற்றுக்கொண்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரின் வீதிகள் கடந்த சனிக்கிழமை பாரிய நெருக்கடிகளுக்குள்ளாகின. காசா பகுதிக்குள் நடைபெறும் போருக்கு எதிராகவும் உடனடி மற்றும் நிலையான போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் சுமார் 20,000 பேர் வரையான பொதுமக்கள் பங்கேற்ற பரபரப்பான பேரணி நடைபெற்றது. மாலை நேரத்தில் தொடங்கிய இந்த அமைதி பேரணி பேர்ன் நகரின் மைய வீதிகளூடாக நகர்ந்தது. நாடு முழுவதிலுமிருந்து மக்கள் குடும்பங்களோடு கூடி திரண்டு காசா மக்களுக்கு ஆதரவாக ஒருமித்த குரலை எழுப்பியிருந்தனர். போராட்டம் முழுக்க பெரும்பாலும் அமைதியாகவே இடம்பெற்றிருந்த போதிலும் ஒரு சில இடங்களில் சிறிய குழுவினர் கைகலப்புகளை தூண்ட முயன்றதாக கூறப்படுகிறது. ஆனால் போலீசாரின் தலையீட்டால் எந்த ஒரு பெரிய அமைதி இழப்பும் இல்லாமல் பேரணி வெற்றிகரமாக முடிந்துள்ளது. இந்த பேரணிக்கு சுவிஸின் பல முக்கிய அமைப்புகளும் தங்களது ஆதரவை தெரிவித்திருந்தன. சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பு, சர்வதேச மன்னிப்பு அமைப்பு, சமூக ஜனநாயக கட்சி மற்றும் பசுமை கட்சி உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக களமிறங்கியிருந்தன. பேரணி முடிவில் பேசிய பேச்சாளர்கள் சுவிட்சர்லாந்தின் நிர்வாக மையமான பெடரல் கவுன்சில் காசா பகுதியில் உடனடி, நிலையான மற்றும் சுயாதீனமான கண்காணிக்கப்படும் ஒரு போர் நிறுத்தத்தை தெளிவாக ஆதரிக்க வேண்டும் என கடுமையாக வலியுறுத்தினர். இத்தகைய ஆர்ப்பாட்டங்கள் உலக நாடுகள் மற்றும் அமைப்புகள் மத்திய கிழக்கில் தொடரும் வன்முறைகளை சரியாக அணுக வேண்டிய அவசியத்தை எடுத்து காட்டுகின்றன. கடந்த சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிச் ஏரியின் மேற்பரப்பில் டீசல் எண்ணெய் கலந்திருப்பதை பல பொதுமக்கள் கவனித்து செயின்ட் காலன் மாநில அவசர சேவைக்கு அறிவித்திருந்தனர். தற்போது இந்த எண்ணெய் கசியலுக்கான காரணம் என்ன என்பது பற்றி அதிகாரிகள் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். முதல் முறை சனிக்கிழமை இரவு 8:15 மணியளவில் அவசர அழைப்பு ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற தீயணைப்பு துறை எண்ணெய் பரவுவதை தடுக்க ஒயில் ஸ்பெரன் எனப்படும் எண்ணெய் தடுப்பு கருவிகளை அமைத்திருந்தது. மேலும் ஏரியின் மேற்பரப்பிலிருந்து எண்ணெய் கலப்பை அளவுக்கேற்ப நீக்கும் பணியும் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாவது முறையாக ஞாயிற்றுக்கிழமை முதல் இடத்துக்கு அருகே மேலும் பெரிதாக டீசல் எண்ணெய் கலந்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கும் தீயணைப்பு துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எண்ணெய் பரவலை கட்டுப்படுத்தியிருந்தனர். அத்தோடு சுத்தமும் செய்தனர். இந்த இரட்டை சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் தற்போதும் தெரிய வரவில்லை. இது தொடர்பாக செயின்ட் காலன் காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட தீயணைப்பு துறையினர் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மாநில சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுவும் இந்த பணிகளில் பங்கேற்றுள்ளது. இந்த சம்பவம் இயற்கையை பாதுகாக்கும் முயற்சிகளுக்கிடையே எவ்வளவு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. பொதுமக்கள் இதுபோன்ற சூழ்நிலை மாசுக்களை கண்டால் உடனடியாக அதிகாரிகளுக்கு அறிவிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கண்டோன் கிளாருஸில் கடந்த 21ஆம் தேதி சனிக்கிழமை இரவு சுமார் 9:30 மணியளவில் நீட்டரூனன் நகரில் பஹன்ஹாப் ஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு அபார்ட்மெண்ட் கட்டிடத்தில் டீப் கரேஜில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் யாரோ நுழைந்து காரில் உள்ள பொருட்களை குழப்பி எதையோ தேடியுள்ளதாக அதன் உரிமையாளர் அறிந்து கொண்டுள்ளார். காரின் கதவுகளில் உடைத்த தடயங்கள் எதுவும் காணப்படாததால் இது ஒரு இலத்திரனியல் சாதனத்தின் உதவியோடு திறக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த வழக்கில் திருடப்பட்டதாக எதுவும் பதிவாகவில்லை என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இருந்தும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. பொதுமக்கள் தங்களுடைய வாகனங்களை பாதுகாப்பான முறையில் பூட்டி வைக்க வேண்டும் என்றும் சந்தேகத்துக்கிடமான எந்த நடவடிக்கையையும் கவனித்தால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.